உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நான் பார்க்க போகிற தேவனுடைய வசனம் என்னவென்றால், நீதிமொழிகளின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் வசனம் 25ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தருக்கு பயப்படுகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை இந்த உலகத்தினுடைய அதிகாரங்களுக்கும் இந்த உலகத்தின் மனிதர்களுக்கும் நீங்கள் பயப்படுவீர்களானால் அற்ப சொற்ப புரோஜனமான காரியங்களை உங்களுக்கு வாய்க்க செய்யும், கிடைக்கும், கிடைக்காமல் போகலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்கள் கீழ்ப்படியும் போது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய கட்டளையின்படி நீங்கள் நடக்கும்போது, அவருடைய வழிகளை பின்பற்றும் போது, அவருக்கு நீங்கள் பயப்படும் போது உயர்ந்த அடைக்கலத்தில் நீங்கள் வைக்கப்படுவீர்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தினுடைய மனிதனுக்கு நீங்கள் வேஷம் போடலாம். என் உலகத்தை படைத்த ஆண்டவராகிய உலக ரட்சகருக்கு நீங்கள் வேஷத்தை போட முடியாது. மனிதனிடத்தில் நீங்கள் எல்லாவற்றையும் மறைக்கலாம், ஏமாற்றலாம். மனிதன் முன்னாடி நீங்கள் எல்லாவற்றையும் ஆக்டிங் செய்யலாம். தேவன் முன்னாடி எந்த ஒரு ஆக்டிங்கும் செய்ய முடியாது. நடிப்பதற்கு ஏதுவான வழிகள் கிடையாது. ஏனென்றால் அவர் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறார். அவர் உன்னை எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் முகத்தை பார்க்கிற தேவன் அல்ல, அவர் இருதயத்தை பார்க்கிற தேவன். மனிதனோ முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிற தேவன். அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவனானபடினால அவர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், மனுஷன் பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தருக்கு பயப்படுகிறனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட அநேக சந்ததிகளை நீங்க பார்க்கும்போது உயர்ந்த அடைக்கலத்திலும் உயர்ந்த நாடுகளிலும் உயர்ந்த செல்வத்திலும் உயர் ரகமான பொருட்களிலும் உயர் ரகமான வஸ்திரத்தினாலும் உயர் ரகமான சாப்பாட்டினாலும் திருப்தி அடைந்திருக்கிறார்கள் பார்ப்பீர்கள். அநேகருக்கு நீங்க சொல்ல விரும்பலாம். அநேகருக்கு அநேக சோதனைகள் வரும். கர்த்தரை நம்பினா உயர்ந்த அடைக்கலத்தில் நீங்கள் வைக்கப்படுவீர்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் நம்புங்கள், அவருக்கு கீழ்ப்படியுங்கள், அவருக்கு பயப்படுங்கள். எல்லா வருஷமும் நீங்கள் அவருக்கு கனத்தை செலுத்தும் போது அவர் உங்களை கனப்படுத்தி உங்களை உயர்ந்த அடைக்கலமான ஸ்தானத்தில் வைப்பார். உயர்ந்த அடைக்கலம் என்றால் பணம், பொருள், செல்வம் கிடையாது. கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற கனத்தை யாராலும் தடுக்க முடியாது. கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற பணத்தை யாராலும் தடுக்க முடியாது என்று இந்த வேத வசனம் சொல்லுகிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவஜனமே, இந்த வார்த்தையை கேட்டு அதன் பிறகால் நீ நடவுங்கள். கர்த்தர் உங்களை 100 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்குதான் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தை கேட்கிற உங்களுடைய பிள்ளைகள் அதன் பிரகாரம் வாழ நீர் உதவி செய்யுங்க. இவருடைய தொழில் எதிர்காலம் எல்லாவற்றையும் சிறந்து விளங்க பண்ணுங்க. ஒரு உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்பட்டோம். இயேசு கிறிஸ்துனுடைய வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.